இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. ரெண்டு வகைகள் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து இனிப்பு வகையும் இன்னொன்று வந்து உப்பு சேர்த்து பண்ணுறதும் பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு பொடி அரைச்சி அதுலேருந்து பண்ணியிருக்கிறேன். ஏற்கனவே நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சு குக்கரில் வேக வச்சு செய்கிற மெத்தடும் போட்டிருக்கிறேங்க. பட் இந்த பவுடர் அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி, இல்லை நைட்டு டின்னர் லைட்டாக சாப்பிட்ணுங்கிறப்ப டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கஞ்சி செய்கிறதுக்கு தேவையான சாமான்கள்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, உளுந்து, மற்றது என்னென்னங்கிறத சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே நல்லா ஒரு 2-3 தடவை களைஞ்சு தண்ணியை வடிச்சிருங்க. தண்ணி வடித்ததுக்கு அப்புறமா நிழல்லையோ அப்படி இல்லைன்னா வெயிலில் நல்லா ஒரு சுத்தமான துணியில் வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கு அப்புறமா என்னென்ன அளவுகள் போட்டு அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வறுத்துட்டு தான் பொடிக்க போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி. நீங்கள் டம்ளரில் அளந்துக்க போகிறீங்கன்னா டம்ளரில் அளந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிதமான தீயிலே கருப்பு கவுனி அரிசி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்க போகிறோம். மிதமான தீயிலே வறுத்துக்கோங்க, ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பொரி அரிசி மாதிரி கவுனி அரிசி நல்லா வந்து பொரிஞ்சு வந்திருக்குது. இந்த அளவுக்கு பொரிஞ்சா போதும், ரொம்பவும் வந்து பொரி மாதிரி வறுபடணும்னு அவசியம் இல்லை. இதை நல்லா ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றி இதை ஆற வச்சுடுங்க. அதே பேன்லேயே மற்ற சாமான்கள் எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோளம், அதாவது மஞ்சச்சோளம் இல்லைங்க, இது வந்து வெள்ளை சார்ந்தது. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. எடுத்த கப்லேயே ஒரு கப்பு, அதாவது அரை கப் அளவுக்கு சோளம் சேர்த்துருக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாப்கார்ன் மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். மிதமான தீயில வறுத்து விடுங்க. இந்த மாதிரி திறந்து வச்சிங்கன்னா செதறி அடிக்கும். வீடியோக்காக தான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அடுப்பு தீயை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க. மூடியை வந்து டைட்டாக போட்டாலும் சரி, இல்லை லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சாலும் சரி, நல்லா பொரிஞ்சு வரட்டும். தீயை கம்மியாகவே வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா அந்த சோளம் வந்து கருகிடும். இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ இதையுமே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த கவுனி அரிசி அந்த தட்டுலேயே போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா அதே கப்பில், அதாவது அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். பச்சை பயிரும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப தெம்பு கொடுக்க வேண்டியது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மிதமான தீயிலே நல்லா லைட்டாக செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா செவந்து வறுபட்டிருக்குது இல்லையா? இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், ரொம்ப வந்து கருகிடக்கூடாது. இப்போ இதையுமே அதே தட்டில் போட்டு ஆற வச்சுடுங்க. அடுத்ததாக அரை கப்பு அளவுக்கு உடச்ச உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்குறேன். முழு உளுத்தம் பருப்புனா வறுபட்டது தெரியாது, அதனால தான் உடச்சது சேர்த்துருக்குறேன். முழு உளுத்தம் பருப்பானும் போட்டு நல்லா பக்குவமாக வறுத்துக்கணும். இதை லைட்டாக செவந்து வர மாதிரி மிதமான தீயிலே வறுத்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக செவந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் சரியாக இருக்கும். இப்போ இதையுமே அதே தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்த சாமான்கள் எல்லாமே நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் அரைக்கணும். பரவலாக வச்சு ஆற விட்டுருங்க, தண்ணி வந்து வேர்வைப்படாமல். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாத்தையும் வறுத்தேன், நைட்டு வந்து அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து அரைச்சிக்க போகிறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறதா இருந்தால் நைஸாக அரைச்சிக்கோங்க. பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் குருணை குருணையாக கூட அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டிலேயே தான் மிக்சியில் அரைக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப கம்மியாக தாங்க வறுத்துருக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் போட்டு வறுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே செஞ்சு சாப்பிட்றப்ப உடம்புக்கு நல்லது. ஸ்டோர் பண்ணி நிறைய நாள் வச்சு சாப்பிட்றத விட வாசமும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி அரைச்சி பயன்படுத்துகிறப்ப. சுத்தமான அதுவும் ஈரமே இல்லாத மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. சின்ன மிக்சி ஜார்னால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. பெரிய மிக்சி ஜார்னால் எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு கலந்து விட்டு கலந்து விட்டு அரைக்கணும். மேகலாக்கில் அரைச்சிங்கன்னா கீழே குருணையாக இருக்கும், மேலே வந்து பொடிச்சிருக்கும். அதனால் கலந்து விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் எல்லாருமே பெரிய பசங்க தாங்க. ஒரு 10 வயசுக்கு மேலே இருக்கவங்க சாப்பிட போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வந்து பாம்பே ரவை மாதிரி குருணை இருந்தால் பரவாயில்ல. அதையும் கீழே வயசுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நைஸாக பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அரைச்சது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் திரும்ப அந்த தட்டுக்கு மாற்றி நல்லா பரவலாக கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் டைட்டான பாக்ஸில் நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இதை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி பயன்படுத்துகிறப்ப அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறத விட. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி கஞ்சி காய்ச்சலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்காக ஒரு அடிகனமான பேனாக எடுத்துக்கோங்க. ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரைச்ச பொடியை சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிச்சிருச்சு அப்படின்னா கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். தண்ணி சூடாகிறதுக்கு முன்னாடி முதல்ல இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா அந்த கட்டிகளே இல்லாமல் கரைச்சி விடுங்க. இப்போ இதை கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் இன்னொரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நல்லா நைஸாக பொடிச்சிங்க அப்படின்னா டக்குன்னு கெட்டி போட்டுரும். குருணை குருணையாக அரைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் அதை விட தண்ணியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பொடி அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு தீயை மீடியமாகவே வச்சு நல்லா கலந்துக்கிட்டே வேக விடுங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் சாப்பிடணும். அதனால் ஒரு மிதமான தீயிலே 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். இது வேகிறதுக்கு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, நிறமும் மாறிடுச்சு உங்களுக்கு. இந்த மாதிரி ஷைனிங்காக கொஞ்சம் கெட்டியாக இந்த அளவுக்கு வரணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துக்கு கொஞ்சம் மேலேயே ஆச்சுங்க இது வெந்து வர்றதுக்கு. பொறுமையாக வேகிறப்ப தான் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம 2 வகைகள் செய்ய போகிறோம். ஒன்று இனிப்பு, இன்னொன்று வந்து உப்பு. ஸோ அதனால் தனித்தனியாக பாதி அளவை பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்படியே நீங்கள் வெறும் உப்பு மட்டும் போட்டு நல்லா குடிக்கலாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னும் 2 மெத்தடு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ இதில் இனிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம், கருப்பட்டி பாகு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் பொடிச்சது, நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்புக்கு எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ஒன்று சேர்ந்து கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் சூடாகி வச்சுருந்தேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் ஏற்கனவே காய்ச்சி நான் பால் ஆறிடுச்சு, சூடாக இல்லை. இந்த மாதிரி ஆறினதுக்கு அப்புறமா தாங்க இதை சேர்க்கணும். சூடாக போட்டிங்க அப்படின்னா வெல்லம், கருப்பட்டி, அதே மாதிரி பனங்கருக்கட்டுக்கெல்லாம் திரிஞ்சு போயிடும். இதுக்கு மேலே போட்டு நீங்கள் கொதிக்கவும் விடக்கூடாது. இதை அப்படியே எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். இந்த பால் ஒத்துக்கலான்னு நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு இனிப்பு வெரைட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டு செய்கிற மெத்தடு பார்க்கலாம். இதில் வறுத்து பொடிச்ச சீரகப்பொடி, சீரகத்தை நல்லா செவக்க வறுத்துருங்க. அப்புறமா பொடிச்சிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த பாதி அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடியும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியும் சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக இதில் மோர் சேர்த்துக்க போகிறேன். மோர் வேண்டாம் அப்படின்னா வெறும் உப்பு மட்டும் போட்டுட்டு இதை நல்லா கலந்துட்டு குடிச்சுக்கோங்க லிக்விடாக. நான் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பானதுக்கப்புறமா மோர் ஊற்றி கலந்துக்கிறேன். இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கூழ்லாம் குடிப்போம் இல்லையா, கம்பங்கூழ், கேழ்வரகு கூழ், அது மாதிரி தான் அந்த டேஸ்ட் இருக்கும். இதில் நல்லா பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்ததாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள். உங்களுக்கு வந்து மிளகு வேண்டாம் அப்படின்னா பொடியாக நறுக்கினா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்ததுனால பச்சை மிளகாய் சேர்க்கலைங்க. அவ்வளோதான், நம்மளோட உப்பு வெரைட்டியும் ரெடி ஆகிடுச்சு. இது 2 மெத்தடுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.